அரசு பள்ளியில் மதிய உணவை சாப்பிட்ட பள்ளி மாணவர்கள் வாந்தி மயக்கம் ஏற்பட்ட நிலையில் திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் அனுமதி. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே எஸ் எஸ் கோட்டையில் உள்ள சிங்கம்புணரி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் எண்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருகின்றனர். பள்ளியில் மாணவர்கள் மதிய உணவு சாப்பிட்டபோது திடீரென ஒன்பது மாணவர்களுக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்ட நிலையில் ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் புகழினி, சஞ்சனா, சுஜித், அதிர்ஷ்டலட்சுமி, மூன்றாம் வகுப்பு மாணவி ஷர்மிதா, ஒன்றாம் வகுப்பு ஷர்வின் ஆறு பேரை பெற்றோர் உறவினர்கள் திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்து வந்துள்ளனர். தற்பொழுது குழந்தைகளுக்கு திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. எஸ் எஸ் கோட்டை காவல் நிலைய சார்பு ஆய்வாளர்கள் சேகரன், வேல்முருகன் ஆகியோர் அரசு மருத்துவமனைக்கு நேரில் வந்து மாணவர்களிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தகவல் அறிந்து எஸ் மாத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஹேமலதா சதாசிவம் விசாரித்தார். எஸ் எஸ் கோட்டை அரசு துவக்கப் பள்ளியில் சிங்கம்புணரி வட்டாட்சியர் பத்மாவதி ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்.